நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தேவனஹள்ளி கிராமத்தை சேர்ந்தவர்தான் லாரி டிரைவரான சீனிவாஸ். இவருடைய வயது முப்பது. இவர் மதநாயகன்ஹள்ளி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட சானப்பூர் ஏபிஎம்சி காய்கறி மார்க்கெட் முன் இருக்கக்கூடிய சாலையில் படுகொலை செய்யப்பட்டு கிடந்தார். கொல்லும் நோக்கில் டிரைவரான சீனிவாசனை ஆட்டோவில் இழுத்து சென்று வெறிச்சோடிய பகுதியில் வைத்து கை துப்பாக்கிகளால் தலை, முகம் மற்றும் கழுத்தில் கொடூரமாக தாக்கப்பட்டுள்ளார். இந்த கொலை தொடர்பாக லாரியின் உரிமையாளர் லாரியின் ஜிபிஎஸ் இருப்பிடத்தின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்துள்ளார். அவர்கள் வந்து இறந்த இறந்த உடலை அடையாளம் கண்டு குற்றவாளிகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மாடனஹள்ளி காவல் நிலையத்தில் அவர் புகாரும் அளித்திருந்தார். குற்றவாளியை கண்டுபிடிப்பது குறித்து இந்த வழக்கில் படுகொலை செய்யப்பட்ட சீனிவாசன் பயன்படுத்திய மொபைல் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே இந்த கொலை வழக்கு முடிவுக்கு வந்தது. கொலை நடந்த அன்று இரவு அவருடன் அதிக தொடர்பில் இருந்த நபரை கண்டுபிடித்தனர். இறந்த சீனிவாசனின் அலைபேசி எண்ணுக்கு ரூபியா என்ற பெண்தான் அதிக அழைப்பை விடுத்திருந்தார். பின்னர் அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் விசாரணை நடத்திய போது நாகேந்திரகுமாருக்கும் உயிரிழந்த சீனிவாஸ் என்பவருக்கும் மஞ்சுளா என்ற பெண்ணுடன் முறைகேடான தொடர்பு இருந்தது தெரிய வந்தது. சீனிவாசனை கொலை செய்ய அவர் கைசர் பாஷா மற்றும் ரூபியா ஆகியோருடைய உதவியை நாடியிருக்கிறார். அவர்களின் உதவியுடன் நாகேந்திரன் ஒரு சதி திட்டத்தையும் தீட்டியிருக்கிறார். இதற்காக கடந்த இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பெங்களூரில் இரவில் இரவில் ஹைகிரவுண்ட்ஸ் காவல் நிலையத்துக்குட்பட்ட ஒரு பகுதியிலிருந்து அந்த ஆட்டோவை திருடியிருக்கிறார்கள். அந்த ஆட்டோவை தான் இந்த கொலை கொலை சம்பவத்திற்கு அவர்கள் பயன்படுத்தியதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. டிரைவரான சீனிவாசனுக்கு கணவனை பிரிந்து குழந்தையுடன் வசித்து வந்த மஞ்சுளாவுடன் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். நாளடைவில் மஞ்சுளாவிற்கு நாகேந்திரகுமார் என்பவருடனும் தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. அவருடனும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். நாகேந்திரகுமாருக்கு மஞ்சுளாவுக்கு சீனிவாசன் என்பவருடன் தொடர்பு இருப்பது தெரியும். ஆனால் சீனிவாசனுக்கு மஞ்சுளாவுக்கு நாகேந்திரகுமாருடன் தொடர்பு இருப்பது தெரியாது. ஒரு கட்டத்தில் மஞ்சுளாவுக்கும் நாகேந்திரகுமாருக்கும் இடையே ஏற்பட்ட கள்ள தொடர்பு தெரிந்தது. இதனால் சீனிவாசன் மஞ்சுளாவை அடித்திருக்கிறார். இதனால் மஞ்சுளா நாகேந்திரகுமாரிடம் சீனிவாசனை கொலை செய்யும் என கூறியிருக்கிறார். அதனால் நடத்தப்பட்ட கொலை சம்பவம் தான் இது என போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.